ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான பதிவு தான் இது. தங்கம் எல்லாருக்குமே கிடைக்காதுங்க. தங்கம் வாங்குகிற யோகம் நமக்கு வரணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை, எளிமையான பரிகாரம் தாங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம இதை செய்யலாம். இது பயங்கர பவர்ஃபுல் பரிகாரங்க. இதை எப்படி செய்யணும், இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி ரெட் கலர் கிளாத்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இது பச்சை கற்பூரம். இங்கே பார்த்தீங்களா பச்சை கற்பூரம் எப்படி இருக்குன்ட்டு இந்த மாதிரி இருக்குங்க. எல்லாமே நாட்டு மருந்து கடையில் விற்கும், நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நூல், குங்குமம், மஞ்சள். இதுதாங்க ஜாதிக்காய். ஜாதிக்காய்க்கு அப்பரி விதமான சக்தி இருக்குங்க. இது பணம். உங்கள்கிட்ட என்ன பணம் இருக்கோ, பைசா இருந்தாலும் வச்சுக்கலாம். இதுதாங்க தேவையான பொருட்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு கிளாத் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு கோல்டு உங்கள்கிட்ட இருக்க ஒரு குண்டுமணி தங்கமாவது, என்கிட்ட இப்போ இது மோதிரம் இருக்குது, ஒரு குண்டுமணி தங்கமாவது இருந்தாலும் பரவாயில்ல, அதை இதில் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் இந்த இது இருக்கு இல்லையா, பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் நீங்கள் எவ்வளோ பெரிய பீஸ் வேணாலும் வச்சுக்கலாங்க. இதோட வாசனை இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. வீடே கம கமக்குங்க. இதை பற்றி நான் இன்னொரு பதிவில் இதை பற்றி என் எது எதுக்கு யூஸு அப்படின்றத நான் இன்னொரு பதிவில் போடுறேன். இந்த மாதிரி ஒரு பச்சை கற்பூரம். இது ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் எது கூடலாம் சேருதோ அதை பன்மடங்காக பெருக்கக்கூடிய ஆற்றல், பவர், பாசிட்டிவ் எல்லாமே நான் சொல்கிறது இந்த ஜாதிக்காய்க்கு இருக்குது. ஸோ இந்த ஜாதிக்காயை அது கூட ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பைசா, பணம். உங்களால் முடிஞ்சால் ஒரு ரூபா கூட வைக்கலாங்க. பத்து ரூபா வைக்கலாம், ஐநூறுரூபா நோட் வைக்கலாம். இல்லை நிறைய ஐநூறுரூபா நோட் இருக்குனாலும் ரெண்டு ரெண்டு மூணு அந்த மாதிரி கூட நம்ம வைக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு குங்குமம், மங்களகரமாக இருக்கணும் இல்லையா, அதனால் ஒரு மஞ்சள் இட்டு ஒரு குங்கும மஞ்சள், மஞ்சள் குங்குமம் அதில் அப்படியே போட்டுடுங்க. மஞ்சள் தூவிடுங்க. அதுக்கப்புறம் குங்குமம், அவ்வளோதாங்க. இதை என்ன பண்ணணும்னா அப்படியே முடிச்சா கட்டணுங்க. முடிச்சா கட்டிட்டு நம்ம வீட்டு பீரோவில் கல்லா பெட்டி வைப்போம் இல்லையா, அங்கே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டோட தென்மேற்கு மூலை இந்த இடத்துலையும் வைக்கலாங்க. வச்சுட்டு நம்ம எப்போல்லாம் நம்ம சாமி கும்பிடும்போது தூபம் காமிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தூபம் காமிச்சு விடலாங்க இதுக்கு. அப்படி இல்லைன்னா பூஜை ரூம்லேயே கூட நீங்கள் வச்சுக்கலாம் இந்த மூட்டையை. இது உள்ள நகை இருக்குது, தூக்கி குட்டி பசங்க யாரும் தூக்கி போட்டுறாமல் பார்த்துக்கோங்க, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டே வாங்க, தங்கம் உங்களை தேடி வரும்.
இங்கே பாருங்கள், மூட்டை மாதிரி கட்டியாச்சு. கட்டிட்டு இதுக்கு ஒரு மஞ்சள் வச்சுடுங்க. அதுக்கப்புறம் குங்குமம் வச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை ரூமில் வச்சுக்கோங்க, இல்லை கல்லா பெட்டியில் வச்சுக்கோங்க, தென்மேற்கு மூலையிலையாவது வச்சுக்கோங்க. ரெண்டு மூணு மூட்டை கட்டி கூட இந்த மாதிரி செஞ்சு வைக்கலாம், தப்பே கிடையாது. தங்கம் தேடி வரும். Thank you.